செல்லம் Thiruvarur Oliravan ஃபவுண்டேஷன்ஸ் இணைந்து இந்த புகையிலை எதிர்ப்பு மற்றும் புற்றுநோய் தடுப்பான சுற்றுச்சூழல் பாதுகாப்புடைய சைக்கிள் பேரணியை இங்கிருந்து துவங்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் வந்து ஒவ்வொரு வீட்டிலும் புகையிலை பயன்படுத்துவதிருந்தால் குடும்பத்திலோ உறவினர்களோ நண்பர்கள் இருந்தால் அதனுடைய அஹ், விபரீதங்களை எடுத்து சொல்லி அஹ், நல்ல குடிமக்கள் வர வேண்டும், வளர வேண்டும், நம்முடைய புகையில்லாத ஒரு மாநிலமாக மாவட்டமாக வளர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்ன நன்றியை கூறி உங்கள் அனைவரும் சார்பாக உறுதிமொழியை ஏற்றுக்கொள்வோம். சிறிது நேரம் இங்கே கொஞ்சம் டிராபிக் ஜாம் ஏற்பட்டாலும் கூட அதை பொறுத்தள்ள வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் மற்றவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சார், நீங்க ஒரு மொழியை சொல்லுங்களேன், அப்படியே பேசுவோமே.